எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறைய மூலிகை பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என் கையில் இருக்குது பார்த்திங்கன்னா மருதாணி. இந்த மருதாணி எல்லார் வீட்லேயும் வளர்க்குற ஒரு வீட்டு தாவரம் தான். இதனோட பயன்கள் வந்து ரொம்ப அதிகங்க. மருதாணி அரைச்சி ரெண்டு கைகள்லையும் நீங்கள் இரவில் வச்சுட்டு வரும்போது உடல் உஷ்ணம் குறையுது, மூலாதாரம் சூட்டை குறைக்குது, உடல் குளிர்ச்சியானவே நமக்கு நிறைய உடம்புல பிரச்சனைகள் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாங்க. இதோட பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி விலகுதுங்க. தொடர்ந்து நம்ம கையில் மருதாணி வச்சுட்டு இருக்கும்போது உடல் குளிர்ச்சி ஏற்படுறதுனால ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகுது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை சார்ந்த அனைத்து பிரச்சனையுமே சரியாகுதுங்க. இது நம்ம வந்து மருதாணி சாதாரணமாக வீட்டில் வளர்க்குறதுனால இது பெரிய மூலிகை இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறோம். இதில் அவ்வளோ பெரிய மகத்துவம்லாம் இருக்குங்க. ஒன்றும் பண்ண வேணாம், அரைச்சி நீங்கள் கை நிறையா வைக்கலனாலும் உள்ளங்கையில் மட்டும் கூட வச்சுட்டு வாங்க. மூலாதார சூட்டை தணிக்கிறதுல மருதாணிக்கு நிகர் எந்த ஒரு மூலிகையும் இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய மூலிகை பதிவுகளையும் மூலிகையினோட தகவல்களையும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.